நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 550க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உச்ச நிலையை தரக்கூடிய இரண்டு கிரகங்களுடைய தசை. இந்த இரண்டு கிரகங்களுமே பாவ கிரகங்கள் தான். ஆனால் எப்படி இந்த அமைப்பை அந்த தசையானது தருகின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் நிறைய உதாரண ஜாதக விளக்கமாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலானது கிடைக்கும் என்று சொல்லலாங்க. பொதுவாக நம்ம இன்றைக்கு நம்ம எடுத்துக்கிற உதாரண ஜாதகம் அனைத்துமே அரசியல் தலைவர்கள் தாங்க. அரசியல் தலைவருடைய ஜாதகத்தை நம்ம உதாரணமாக எடுத்துக்கிறோம். இதில் எல்லோரும் ஒரு உச்ச நிலையை அடைஞ்சாங்க. எந்த அமைப்பில் அடைஞ்சாங்க, இதில் எந்த கிரகம் சுபகிரகத்துடைய தசை அந்த உச்சநிலையை தந்ததா, பாவகிரகங்களுடைய தசை உச்சநிலையை தந்ததா அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். அதாவதுங்க, பொதுவாகவே இந்த பாவ கிரகங்கள்னு சொல்லும்போது ரெண்டு முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ராகு, இன்னொன்று சனி. இவர்கள் இருவரும் சுபத்துவம் அடைந்து விட்டால், சுபத்துவம்னா சுபகிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையை பெற்று விட்டால், மற்ற சுபகிரகங்கள் சொல்கிறோமா, அதாவது குரு, சுக்கிரன், புதன் அதெல்லாம் சொல்கிறோமா, அதெல்லாம் தாண்டி பல மடங்கு வழங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதாவது ராகுவும் சனியும் கடுமையான சுபத்துவம் அடைந்து விட்டார் மிகப்பெரிய அளப்பரிய வளர்ச்சியை, ஒரு உச்ச வளர்ச்சியை தந்துடும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இதில் வரக்கூடிய இந்த 1967 முதல் அரசியல் தலைவர்களுக்கு வந்த ஜாதகத்தை நம்ம உதாரண ஜாதகமாக பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு தெளிவான அமைப்பு கிடைக்குங்க. அதாவது முதல்ல நம்ம வந்து திரு கலைஞர் அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கலாங்க. திரு கலைஞர் அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போதுங்க, கரெக்டாக வந்து அவங்க வந்து கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. கடக லக்னம், ராசி வந்து ரிஷப ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம். திரு கலைஞர் ஐயா அவர்களுக்கு வந்துங்க பிறந்த காலங்களில் செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை. குரு வந்து ஓரளவுக்கு தான் புகழை கொடுத்தது. ஆனால் திரு கலைஞர் அவர்களுடைய ஜாதகத்தில், அதாவது கடக லக்னம் தான், நான்காம் இடத்துல சனி உச்சம் பெற்று அமர்ந்திருப்பார். உச்சமாய் வக்ரமாய் சுபத்துவம் அடைந்திருப்பார். தனித்த புதனுடைய பார்வை அங்கே கிடைக்கும். இதில் என்ன அமைப்பு அப்படின்னு வச்சுங்களேன், இந்த சனி தசை தான் திரு கலைஞர் ஐயா அவர்களை முதலமைச்சர் ஆக்கியது. உச்சத்திற்கான ஒரு தொடக்கத்தை கொடுத்தது அந்த சனி தசை தான். ஆனால் கடகலக்கணத்திற்கு மிகப்பெரிய யோகாதிபதி யாரு? குரு பகவான் தான். ஆனாலும் பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய சனி தான் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்தது. சார், கடகலக்கணத்திற்கு சனி யோகர் இல்லை, எப்படி அவர் தந்தார் அப்படின்னா, அதுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாகவே பாவகர்கள் கேந்திரங்களில் உச்சம் பெற்று வக்ரம் பெறுவது நல்லது. இந்த இடத்துல உச்சம் பெற்று வக்ரம் ஆயிருப்பார். ப்ளஸ் தனித்த புதனுடைய பார்வையை அவர் பெற்றிருப்பார். இந்த அமைப்பு என்பது ரொம்ப ரொம்ப ஒரு பலமான அமைப்பாக இருக்கின்றது. இதை விட நம்ம எல்லாவற்றையும் அந்த தகுதியை பெறக்கூடிய அமைப்பில் லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். இங்கே பாருங்க, கடக லக்னம், லக்னத்தில் குரு பார்ப்பார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் உச்சம் பெற்று குருவோட பார்வையில் லக்னமும் பலமாயிடுச்சு, லக்னாதிபதி பலமாயிட்டார். அதனால தான் அவரோட நீண்ட கால ஒரு அரசியல் தலைவராக திரு கலைஞர் ஐயா அவர்கள் இருந்தாங்க. இது எதனால் அந்த அமைப்பை சொல்கிறேன்னா, சனி தசை தான் திரு கலைஞர் ஐயா அவர்களை ஒரு உச்ச பதவியை அமர வைத்து அதை தொடர்ச்சியாக ஆக்கியது எதுனா சனி தசை தான். அடுத்து வந்த புதன் தசை உச்சனுடைய வீட்டில் அமர்ந்த புதன் தசை. அப்போ சனி தசை மிகப்பெரிய ஒரு நல்ல யோகத்தை தந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதற்கடுத்து பார்க்கும்போது திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகம். திரு எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. கன்னி லக்னம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது மீன ராசி. கன்னி லக்னம் மீன ராசியில் பிறந்தவங்க திரு எம்ஜிஆர் ஐயா அவர்கள். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தை குரு பார்ப்பார். ஏழாம் இடத்துல வளபிறை சந்திரன், வடபிறை சந்திரன் ஏழாம் இடத்துல வந்தார். லக்னத்தை குரு சந்திரன் ரெண்டு பேருமே பார்க்கும்போது லக்னம் மிகப்பெரிய பிரகாசம் அடைகின்றது. இதில் நம்ம சொல்லும்போது என்ன சொல்கிறோம், சனி பகவான் தசை வந்து திரு கலைஞர் ஐயா அவர்களை முதலமைச்சர் ஆக்கியது. திரு எம்ஜிஆர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் 1972 கட்சி ஆரம்பித்தாங்க. 77 ஆட்சியை பிடித்தாங்க. 87 வரைக்கும் தொடர்ச்சியாக ஆட்சி கட்டில் அமர்ந்திருந்தாங்க. இந்த அமைப்பை கொடுத்தது எது அப்படின்னா ராகு பகவான் திசை. நம்ம என்ன சொல்றோம், ராகு எந்த நிலையிலும் சுபகரனுடைய தொடர்பை பெற வேண்டும். இந்த இடத்துல ராகு யாரோட இணைஞ்சிருக்காரு? சுக்கிரன், தன பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடையும் லக்னத்துக்கும் லக்னாதிபதியாகவும் 10 கூடியவனாக வரக்கூடிய புதனோடையும் இணைஞ்சிருக்காரு. இந்த இடத்துல அற்புதமான வளர்ச்சியை ராகு தந்தார். அற்புதமான வளர்ச்சியை கொடுத்தார். ராகு பகவானோட திசை மிகப்பெரிய ஒரு உச்ச வளர்ச்சியை கொடுத்தது என்று சொன்னால் அது மிகையாகாது அப்படின்னு சொல்லலாங்க. திரு எம்ஜிஆர் ஐயா அவருடைய ஜாதகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்தது ராகு பகவானோட திசை. அதற்கு அடுத்தது நம்ம பார்க்கும் போதுங்க கரெக்டாக அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சிம்ம ராசியில பிறந்திருப்பாங்க. சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி மக நட்சத்திரம் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காங்க. அம்மையார் அவர்களையும் அந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தை லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலேருந்து குரு பார்ப்பார். லக்னத்தை குரு பார்க்கின்றார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் சந்திரன் செவ்வாயோடு இணைந்து சந்திரமங்கல யோகம். சிம்ம ராசி, இவங்களும் பௌர்ணமியில் பிறந்த ஜாதகம். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் திசை ஆகாதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் செவ்வாய் திசை என்பது செவ்வாய் திசையுடைய பிற்பகுதி தான் அம்மையார் அவர்களை முதலமைச்சர் ஆக்கியது. ஆனால் ராகு திசை தான் அதனுடைய தொடர்ச்சியான மிகப்பெரிய புகழை அளித்தது. எதுனா ராகு தான். செவ்வாய் திசையுடைய பிற்பகுதியில் தான், செவ்வாய் திசை முடியும் போது தான் முதலமைச்சர் ஆனாங்க. அது எதனால் அப்படின்னா ராகுனுடைய தொடக்கத்திற்கு முன்பாக அவங்க வந்து ஒரு உச்ச பதவியில் இருக்கணுங்கிற அடிப்படையில். அப்போ அம்மையார் அவர்களையும் மிகப்பெரிய ஒரு உச்சநிலை அடைய வைத்தது எது? அந்த ராகு பகவான் தான். ராகு எங்கே இருக்காரு? 11ஆம் இடத்து ராகு, லாப ராகு, செவ்வாயின் வீட்டில் அமர்ந்த அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ராகு, குருவின் பார்வை வாங்கின ராகு. அதான் நம்ம சொல்றோமே, பொதுவாகவே ராகு சுபத்துவம் அடைய வேண்டும், குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற வேண்டும். அம்மையார் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ராகு முழுக்க முழுக்க குருவின் பார்வையிலே இருப்பார். குருவின் பார்வையை வாங்கின ராகு அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்புல இருந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப ராகு தசை இந்த இடத்துல அம்மையார் அவர்களை ஒரு உச்ச பதவியில் அலங்கரிக்க வைத்தது என்று சொல்லலாங்க. இப்ப நம்ம முதல்ல பார்க்கும்போது கலைஞர் அவர்கள் சனி தசை, எம்ஜிஆர் ஐயா அவருடைய ஜாதகத்திலையும் ராகு தசை, ஜெயலலிதா அம்மையார் அவருடைய ஜாதகத்திலையும் ராகு தசை, இதான் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தது என்று சொல்லலாம். அடுத்தது சனி தசை மிகப்பெரிய ஆளாக்கியது யார் அப்படின்னு பார்க்கும்போது திரு எடப்பாடி ஐயா அவர்கள் ஜாதகம். திரு எடப்பாடி ஐயா அவர்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, திரு எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம், ரிஷப லக்னம், லக்னாதிபதி உச்சம், 11ஆம் இடத்துல லாபத்தில் உச்சம், லக்னத்தில் வேறு குரு இருப்பார். லக்னத்தில் குரு அமர்ந்து லக்னாதிபதி உச்சம் பெற்ற ஒரு அற்புதமான யோகமான ஜாதகம். திரு எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்தில் சனி தசையுடைய பிற்பகுதி முடியக்கூடிய தருவாயில ரிஷப லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல சனி உச்சம் பெற்று அமர்ந்திருப்பார். அந்த 6ஆம் இடத்துல மறைந்து உச்சம் பெற்ற சனி தான் ரிஷப லக்னத்திற்கு மிகப்பெரிய யோகரான சனி தான் திரு எடப்பாடி ஐயா அவர்களை முதலமைச்சர் ஆக்கியது. அப்போ இந்த இடத்துல சனி தசை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுத்தது என்று சொல்லலாம் திரு எடப்பாடி ஐயா அவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு நம்மளுக்கு உறுதியாகுதுங்க. அதற்கு அடுத்து நீங்கள் பாருங்க அப்படின்னா திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஜாதகம். திரு ஸ்டாலின் ஐயா அவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சிம்ம ராசியில பிறந்திருப்பாங்க. சிம்ம ராசி பூர நட்சத்திரம், லக்னமும் சிம்ம லக்னம் தான். பொதுவாக இங்கே பாருங்க, கடக லக்னத்திற்கு அவயோகர்னு சொன்னாலும் ஆனால் சனி 4ஆம் இடத்திலே கேந்திர பலத்தோடு இருந்து உச்சம் பெற்றிருந்தார் திரு கலைஞர் ஐயா அவர் ஜாதகத்தில். திரு ஸ்டாலின் ஐயா அவர் ஜாதகத்தை பாருங்க, சிம்ம லக்னம் 3ஆம் இடத்துல சனி உச்சம் பெற்று அமர்ந்திருப்பார், வக்ரம் பெற்று, ஆனால் உபஜய ஸ்தானத்தில் இருப்பார். இன்னொரு பாயிண்ட், அந்த சனி முழுக்க முழுக்க குரு சுக்கிரனுடைய பார்வை வாங்கி சுபத்துவம் அடைந்திருப்பார். 3ஆம் இடம் உபஜயஸ்தானம். சனி தசையுடைய முற்பகுதி சிறப்பில்லை, ஆனால் பிற்பகுதியில் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களை முதலமைச்சர் ஆக்கியது எது? சனி பகவான் திசை தான் முதலமைச்சர் ஆக்கியது. அப்ப என்ன அமைப்பு வருது? ஒரு உச்ச பதவியில் உட்காரணும், ஓரளவுக்கு புகழ் பெறணும், நல்லா சம்பாதிக்கணும்னா குரு சுக்கிரனுடைய தொடர்பெல்லாம் ஓகே. ஆனால் உச்ச பதவியை அலங்கரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சனி தசை ராகு தசை தான் மிகப்பெரிய வளர்ச்சியை தந்திருக்கின்றதுங்கிறது தான் இந்த உதாரண ஜாதகத்தின் வாயிலாக தெரிகின்றது. அடுத்தது நீங்க பாருங்க, திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவருடைய ஜாதகம். திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், லக்னாதிபதி சனி 7ஆம் இடத்துல திக்பலம், லக்னத்தை 5ஆம் இடத்துல இருந்து குரு பார்ப்பார். லக்னத்தை குரு பார்த்து லக்னாதிபதியும் திக்பலம் பெற்று சனிக்கு வீடு கொடுத்த சூரியனும் திக்பலம், சூரியன் திக்பலம், பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி பிறந்த அற்புதமான யோகமான ஜாதகம். தற்போது திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர் ஜாதகத்தில் சனி பகவானின் தசை நடைமுறையிலே சென்று கொண்டிருக்கின்றது. இதை முக்கியமாக நம்ம கவனிக்கணும். அப்போ சனி தசை ராகு தசை ஒரு உச்ச வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதில் என்ன என்ன அமைப்பை நம்ம எடுக்கணும்? சனி தசை தான் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க இருக்கின்றதுங்கிற பாயிண்ட் வந்துடுது. இதே போல் அமைப்பில் மற்ற அரசியல் தலைவருடைய ஜாதகத்தில் யாருக்காவது ராகு தசையோ சனி தசையோ நடக்குதா அப்படின்னா இல்லை. திரு எடப்பாடி ஐயா அவர் ஜாதகத்தில் சனி தசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிச்சிச்சு. மற்ற அரசியல் தலைவருடைய ஜாதகம்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது போன்ற அமைப்பு இல்லை. ஆனால் தற்போது திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவருடைய ஜாதகத்தில் தற்போது சனி பகவான் தசையானது நடைமுறையில் சென்று கொண்டிருக்கின்றது. அப்போ இந்த சனி பகவான் தசை ஒரு உச்ச பதவியை, ஒரு உச்ச வளர்ச்சியை அலங்கரிக்க வைக்க இருக்கின்றது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுதுங்க. அப்போ இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது தான் அது என்ன அமைப்பு சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை காணணும்னா சுபகரன் சொல்லக்கூடிய குரு சுக்கிரனுடைய தொடர்பை விட, அந்த தசையை விட பாவகரன் சொல்லக்கூடிய ராகு சனி இதனுடைய தசை, அதாவது சுபத்துவம் அடையணும். சுபத்துவம் அடையும் போது அபரிமிதமான உச்ச வளர்ச்சியை இந்த திசைகள் தருகின்றது அப்படிங்கிறது இந்த உதாரண ஜாதகத்தின் வாயிலாக நமக்கு தெளிவாக புரிகின்றதுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.